அண்ணா திமுகவுக்கு துரோகம் செய்தால் யாராக இருந்தாலும் அவன் நடுரோட்டுக்கு வந்து விடுவான் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். தென்சென்னை வடக்கு மேற்கு வட்டக்கழக சார்பில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் சென்னை வடபழனி கங்கையம்மன் கோவில் தெருவில் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் டி. நகர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டி. நகர் சத்யா தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் விடியா திமுக ஆட்சியில் காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளது. சிறுமி முதல் பெரியோர் வரை பாதுகாப்பு இல்லை. திமுகவில் ஊழல் இல்லாத துறையே இல்லை என்றும் தெரிவித்தார். டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் என செய்தி வந்தது. ஆனால் முறையாக விசாரணை செய்தால் 40,000 கோடி ஊழல் வெளிவரும் என குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி, பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று பெயர் பெற்ற முன்னாள் அமைச்சர் மூலம் 22,000 கோடி ரூபாய் அளவிற்கு பாட்டிலில் மட்டும் கொள்ளை நடந்துள்ளது என சுட்டிக்காட்டினார். எழுதாத பேனா எங்கே வச்சால் என்ன, நடுக்கடல்தான் வைக்க வேண்டுமா? இது அவசியம் தேவைதானா? பொய் விளம்பரம் செய்யும் ஸ்டாலின் அரசால் அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் மக்கள் செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. திமுகவின் பொய் பப்ளிசிட்டி அதிமுகவிற்கு கூடுதல் பலமாகத்தான் உள்ளது. 2026 ஆட்சி நிச்சயம் மாற்றம் வரும். 2026 திமுக டெபாசிட் கூட பெற முடியாது. 4.5 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் தமிழகத்தில் 4,34,000 கோடி கடன் திமுக பெற்றுள்ளது. மேலும் 1 லட்சம் கோடியும் பெற உள்ளது என குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுக்கு ஆட்சியை விட தன்மானம்தான் முக்கியம். அதிமுக தலைமை கழகத்தை அடித்து நொறுக்க வந்தவர்களை நாம் எப்படி சேர்க்க முடியும்? சதி செய்த எதிரிகளை சரியாக இனம் கண்டுள்ளோம் என்றும் அவர்களை எல்லாம் எப்படி கட்சிக்குள் சேர்க்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். முதல்வரின் முகவரி திட்டத்தில் 8 லட்சம் மனுக்கள் நிலுவையில் உள்ள நிலையில் உடனே அதை பெயர் மாற்றி உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயர் மாற்ற செய்வதால் என்ன பயன்? இது ஸ்டாலின் அரசின் கபட நாடகம் தற்போது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது என்றும், பெட்டி என்றாலே திமுகவுக்கு தனி கவனம் உண்டு. எதிர்க்கட்சியாக இருந்தபோது மரத்தடியில் அமர்ந்து பெற்ற மனுக்கள் தற்போது என்ன ஆச்சு? மனு வாங்குவதில் மட்டும் பேர் வைத்து திட்டங்களே இல்லாத வெற்று விளம்பர ஸ்டாலின் அரசு என கடுமையாக விமர்சித்தார். மேலும் முறையாக திட்டங்கள் செய்யாமல் வெறும் பெயர் மட்டுமே வைத்துவிட்டு பெயர் வைத்த பெருமைக்கு ஸ்டாலினுக்கு நோபல் பரிசே வழங்கலாம் என எடப்பாடி பழனிசாமி தனது கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
இன்னும் பேசுறார். இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கார் பாவம். அவர் நாராயணன் மறந்து விட்டது. யார் உங்களுக்கு தெரியும்? உதயநிதி ஸ்டாலின் ஏதோ பேசிட்டு இருக்கார். இன்றைக்கு பேசுறாரு, ஒரு கூட்டத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் பேசுறாருன்னு நான் கேள்விப்பட்டேன். திராவிட மாடல் அரசின் சாதனைகள் எடப்பாடியின் கண்களை உறுத்தி கொண்டிருக்கிறான். கண்ணெல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா உறுத்தல.
இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க பேசுங்க, கருத்து சொல்லுங்க, தவறு இல்லை. ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான கருத்தை சொல்லுகின்ற பொழுதுதான் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டோம். அவர் சொன்ன கருத்து, அறநிலைத்துறை சார்பாக 10 கல்லூரி அறிவிக்கப்பட்டது. நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, உயர்கல்வித்துறை இருக்குது. அந்த உயர்கல்வித்துறையில நீங்க அறிவிங்க, தவறு என்று சொல்லவில்லை. அப்படித்தானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது உயர்கல்வித்துறையில இவ்வளவு கல்லூரி நாங்க அறிவிச்சு திறந்து நடைமுறை கொண்டாந்தோம். ஏன் அரசாங்கம் திவால் ஆகிட்டுதா? பணம் இல்லையா அரசாங்கத்துல? அப்படித்தானே நினைக்க தோன்றுது. இன்னைக்கு அறநிலைத்துறையில் இருக்கிற அந்த நேற்றைய தினம் தினமலர் பத்திரிகையில் வருது, பல மாவட்டங்களில் 16ஆம் தேதி முதல் கனமழை பெய்யும், வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு. இதன் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதி இடி மின்னலுடன் பெய்யும். இதுல தமிழகத்தில் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை. நான் தருமபுரியில எழுச்சி சுற்றுப்பயணத்தை வச்சிருந்தேன், 17, 18 வச்சிருந்தோம். இந்த பத்திரிகை பார்த்துட்டு வானிலை ஆராய்ச்சி மையத்தையும் கேட்டோம். வானிலை கேட்கும்போது அவர்கள் மழை வருது உறுதினாங்க. அதனால நாங்கள் அந்த தேதியில அங்கே எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளாம பிறகு ஒரு தேதி இந்த மாதம் 28, 29ஆம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் எழுச்சி பயணம் தொடரும் என்று அறிவிச்சோம். உடனே இன்னைக்கு பத்திரிகையில எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்வு. பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஏராளமாக ஆட்சி அதிகாரம் இருப்பதற்கு தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். ஒரு மொழி இம்மியளவு விட்டு விட மாட்டோம். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டார். மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் ஒரு திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுறுக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்து வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து, தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சு நொறுக்குனா அவர்களும் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு 18 பேர் கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்த்து. இதெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத யாரும் என்னை மிரட்டி பார்க்க முடியாது, பண்ண முடியாது. எப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கல. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்ற. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாலே 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிட்டார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு கூட்டணி சேர்வது அவ்வப்போது இருக்கிற நிகழ்வு. தேர்தல் நேரத்திலே கட்சியில் வெற்றி பெற வேண்டும், எதிரிகளை வீழ்த்த வேண்டும், அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும். அந்த அடிப்படையில் நம்ம கூட்டணி அமைக்கிறோம். இதே திமுக கூட்டணி வச்சதுல 1999ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல, 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. அப்புறம் ஒன்றும் பேசல. இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்தவுடன் பயம் வந்துவிட்டது. நடைபெற்ற தேர்தலில் தோல்வி போகும் என்கிற பயம் வந்துவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு ஏதாவோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எதற்கும் கவலைப்படுவதில்லை. இன்று வரை மத்தியில் ஆளுகின்றவர் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை. நாம் கேட்பதை கொடுத்தார்கள். இல்லை என்றால் 63,000 கோடி இன்றைக்கு மெட்ரோ ரயில் கட்டம் வருமா? எவ்வளவு திட்டம், கொஞ்சம் கொஞ்சம் திட்டம் அல்ல. நடந்தாய் வழி காவிரி 11,500 கோடி இன்றைக்கு விடுவித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற காவிரி நீர் கடலிலே கலக்கின்ற வரை இது கரையில் இருக்கின்ற அசுத்த நீர் நதியிலே கலக்கிறதை சுத்தப்படுத்தி அதற்காக 11,500 ரூபாய் நான் முதலமைச்சர் பாரத பிரதமரிடத்திலே கோரிக்கை வச்ச இன்றைக்கு நிறைவேற்றி அதற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. பல திட்டங்கள், பல தேசிய நெடுஞ்சாலைகள் நாம எழுதி கொடுத்ததெல்லாம் போட்டாங்க. இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரியும். அதே மாதிரி இந்த பத்திரிகை, எல்லா பத்திரிகைக்கும் திமுக அடிமையாகிவிட்டது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஒரு சில பத்திரிகை தவிர திமுக காரர்களை பத்தி ஏதாவது போடுறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அது தொடர் செலவு. அப்போ அந்த மாணவர் நிதி இல்லாமல் இருந்தால் அந்த மாணவர் பாதிக்கப்படும். இது நீங்க உயர்கல்வித்துறையில் இருக்கின்ற பொழுது நிதி தாராளமாக அந்த கல்லூரிக்கு கிடைக்கும். அதை வச்சுதான் நான் குறிப்பிட்டேன். இன்னொன்னு சொல்றார், இப்பதான் போய் நம்ம பார்த்து அங்கங்க இருக்கிற அறநிலைத்துறை சார்பாக திருமணம் நடத்தி வச்சிருக்கார். இதெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த போது, இதய புரட்சி தலைவர் அம்மா இருக்கும் போது பல்லாயிரக்கணக்கான பேருக்கு ஏழைகளுக்கு திருமணம் நடத்தி வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எங்களை பார்த்து ஸ்டிக்கர் ஒட்டி தான் நீங்க ஒவ்வொன்றா நீங்க செயல்படுத்திட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து நாங்க காப்பி அடிக்கல, எங்களை பார்த்து தான் நீங்க அந்த ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டாந்து இருக்கிறீங்களே ஒழிய அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் அதற்கென்று திட்டங்கள் வகுக்கப்படும், அது முறையாக செயல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து,
அதிமுகவின் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் தமிழக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலகங்கா, தென்சென்னை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெ. ஜெயவர்தனன், கழக மாவட்ட செயலாளர்களான வேளச்சேரி அசோக், விருகை ரவி, RS Rajesh உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அறிமுகம்.